அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் எதுக்காக இந்த வீடியோ ஷூட் பண்ணிக்கிறேன்னா, இந்த வீட்டை பார்க்கும்போது திண்ணை கட்டி விட்ருக்காங்க பாருங்கள். நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். படுக்கிற இடம் இல்லைன்னா நம்ம இங்கே படுத்துக்கலாம். இதாவது நான் எங்கள் பாட்டி காலத்தில் வாழ்ந்த வீடு. இது பாத்ரூமு இப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கிராமத்து வீடு. இன்னும் இந்த ஜன்னல் கூட பாருங்கள், அந்த காலத்தில் கட்டினது இன்னும் அவங்க சரியாக பண்ணல. பழ பழங்காலத்து வீடு. செவரெல்லாம் பேந்து பேந்து கிடக்குது பாருங்கள். இதை பார்க்கும்போதே எனக்கு அந்த பழைய சின்ன வயசில் இருந்த ஞாபகங்கள் வருது. இன்றைக்கி சிவராத்திரி, எங்கள் குலதெய்வ சாமி வழிபாடு. அதை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் ஈசாக்கு போயிட்டுருக்கோம். வெள்ளிங்கிரி சாமி பார்க்கறதுக்கு ஈசாக்கும் போகிறோம். அப்போ இந்த வீடுகள் பார்க்கும்போது நான் சின்ன வயசில் வாழ்ந்த அந்த நினைவுகள் அப்படியே வருது. உங்களுக்கும் இதை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த காலத்தில் வாழ்ந்தவங்களுக்கு இந்த மாதிரி வீடுகளை பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த சின்ன வயசோட ஞாபகங்கள் கண்டிப்பாக வரும். இங்கே பார்த்தீங்களா, இப்படி தான் நம்ம பாட்டியோடு நம்ம வாழ்ந்தோம். வீடு பூட்டி இருக்குது. பழங்காலத்துக்கு வீடுகள், ஜன்னல்கள் பாருங்கள். முக்கில் ஒரு சாமி கோயில், பிள்ளையார் சாமி கோயில். ரொம்ப அழகாக இருக்குது. கியா கிராமிய நறுமணத்தோட அழகாக இருக்குது எல்லா கிராமம். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையம் சிறுமுக பக்கத்தில் பகத்தூர் அப்படிங்கிற இடத்துல இந்த என்னோடய சாமி கோயில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நைட்டு இப்போ கரெக்டாக ஒரு மணி ஆச்சு. நாங்கள் இப்போ அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் போய் சிவனை தரிசிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிறக்காக நாங்கள் கிளம்பிட்டோம்.
வெள்ளிங்கிரி மலை.
வெள்ளிங்கிரி மலை, ஈசா ரெண்டு பக்கம்தான். சரி, நாங்கள் கிளம்புறோம். அனைவரும் அனைவருக்காகவும் பிரார்த்திப்போம். அனைவரும் நல்லபடியாக இருக்கலாம். பை.
இருக்கிறவங்கள வீடு கட்டி.